வணக்கம் Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இப்படி இருக்க போது தான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறோம், மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது நல்லாயிருக்கும். இதோட வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ஸோ என்னடா அது தசாபுத்தி பலன்களை பற்றி எதுவும் சொல்லலைன்னா இப்போ தசாபுத்தி பலன்களை நம்ம தனி வீடியோவாக போட்டுறோம். காரணம் என்னென்னா இதுவே பெரிய வீடியோ மா மாறிடுது. ஸோ அது கொஞ்சம் சிரமமாக இருக்கின்றனால அது தனி வீடியோ வரும். ஸோ தசாபுத்தி பலன்கள் தனி வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள். மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறது வந்து நாலில் இருக்காருங்க. ஸோ நாலில் வந்து இன்னும் வக்கரத்தில் தான் போயிட்டுருக்காரு. ஸோ அப்போ என்ன ஆகும்னா இரண்டு மற்றும் நான்கு ஐந்தாம் அதிபதி குழந்தைகள் விஷயங்கள் ரொம்ப பிடிவாதம் இருக்கும். குழந்தைங்க கொஞ்சம் நமக்கு வந்து செலவழிக்கிற மாதிரி விஷயங்களை கொஞ்சம் ஏற்படுத்தும். நடாது படுத்துது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களே கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் பேசும்போது கொஞ்சம் பிடிவாதமாக பேசுவீங்க, இப்படி தான் அப்படி தான் பேசுகிறது. ஏன்னா அந்த ஒரு பிடிவாத குணத்தை கொஞ்சம் ஏற்படுத்திடுங்க. ஸோ அது வந்து ஒன்று மூணு போது அந்த மாதிரி கம்யூனிகேஷன் விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திடும். மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணில் இருக்கும்போது தாயோட உடல்நிலை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுக்கு பதினொன்றும் போது இந்த குழந்தைகள், அதாவது பாதகஸ்தானத்தில் இருந்து கொஞ்சம் குழந்தைகளோட பிடிவாதத்தை நம்ம தவிர்க்க முடியாது. அதுக்கப்புறம் ரெண்டாம் அதிபதி. ஸோ ரெண்டாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு, கொஞ்சம் வெளியூர் வெளிநாடோ போயிட்டு வருவீங்க, கொஞ்சம் வெளி மாநிலங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபம் நல்ல ஏற்றங்கள்லாம் இந்த வாரம் ஃபுல்லாகவே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மூணாம் அதிபதியான சூரியன் ஆட்சி பலத்தோடு இருக்கிறதும் நல்ல ஒரு வெற்றியை கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ மூணாம் அதிபதி நாளில் இருக்கும்போது ஒரு சொத்து விற்பனை சம்மந்தமான விஷயம் நடைபெறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப ஜாலியாக நல்லா இருக்குது. அதெல்லாமே நல்லா இருக்குது. இனிமேல் இந்த நாலாம் அதிபதி மூணில் இருந்ததுனாலே இந்த மாதிரி விஷயங்கள் போது கொஞ்சம் வந்து தாயோட உடல்நிலை சார்ந்த விஷயங்கள், அம்மாவுக்கு உடம்பு சரியாமல் வர்றது, இல்லை அம்மா போனாலே நம்மளை போட்டு கடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அஞ்சாம் அதிபதியான சுக்கிரன் சுக்கிரன் வந்து நாலில் நீச்சமாகும் போது குழந்தைங்க கொஞ்சம் கேவலமாக பேசும். நடாது இப்படி பேசுத, நம்ம வளர்த்த பிள்ளையாது அப்படிங்கிற மாதிரி புலம்புற மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஏன்னா நீச்சம்ங்கிறது வந்து நமது மனதை ஸ்க்ராட்ச் பண்ணுறது. அப்படியே ஸ்க்ராட்ச் பண்ணி விட்டு போனோன்னு எரியும். எங்கேனாச்சும் வந்து பிளேட் எடுத்து இப்படி கிழிச்சிக்கிச்சின்னு வைங்களேன், ஒரு மாதிரி எரியிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு எரிச்சலை உருவாக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. குழந்தைங்கன்னா அப்படி தான் இருக்கும், என்ன பண்ணுறது. அதுக்கப்புறம் அஞ்சாம் அதிபதி வந்து அந்த மாதிரி நாலு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அந்த நீச்சம் அதுவும் வியாழக்கிழமை தான். ஸோ புதன் வியாழன்லேருந்து மாறிடும். ஸோ மாறினதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பான விஷயங்கள்லாம் நடக்கும். அது ஒரு வேலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து ராசியிலே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா புதிய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. வேலை இல்லாத வேலை கிடைக்கிறது எல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்களாக கண்டிப்பாக நடக்குதுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு வந்து பன்னெண்டில் இருக்குது. ஸோ திருமணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம். கணவன் மனைவிக்கு நடுவில் ஒரு சின்ன பிரிவு, இவங்க ஒரு ஊர் அவங்க ஒரு ஊர் போகிற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து ஆல் இந்த கேம். அது மட்டும் இல்லாமல் அது செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்போது பிரிஞ்சாலும் வீடியோ காலிங்கில் ஜாலியாக உட்காந்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா அது ராசியிலே இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்களை பண்ணும். ஸோ இதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது எட்டாம் அதிபதி ஒம்போதில். ஸோ எட்டாம் அதிபதி ஒம்போதுனால நைனாக கொஞ்சம் டென்ஷன் படுத்துறது, சண்டை போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் என்னடா அது டேடி இப்படி பண்ணுறாரு மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சில பேருக்கு இருக்குது. ஸோ எட்டாம் அதிபதி ஒம்பதில் இருந்தாலும் அது போகிற சாரம் பார்த்திங்கன்னா குருவுடைய சாரத்தில் பன்னெண்டில் போகும்போது கொஞ்சம் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதியான குரு வந்து பன்னெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய அலைச்சல்கள், அங்கங்கே போகிறது வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும். பட் இருந்தாலும் அதெல்லாம் சக்ஸஸ் ஆகுது தான், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா புதிய தொழில் வாய்ப்பு நம்மளை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள், அதுக்கான அறிகுறிகள் நிறைய தெரியும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பதினொன்றாம் அதிபதி செவ்வாய் ராசியிலே இருக்கும்போது ரொம்ப ஆறு பதினொன்றாலே வேலையில் நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஏற்றங்கள் வந்து நல்ல ஒரு விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கலாம். ரொம்ப சிறப்பான விஷயங்கள். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் ஒரு பிரார்த்தனை ரொம்ப அவசியம். ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். ஸோ என்னடா அது தசாபதி பலன்கள் வரலையேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ தசாபதி பலன்கள் நம்ம தனி வீடியோ போகிறோங்க, கண்டிப்பாக பாருங்கள். Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து மூணு விஷயங்க. ஸோ வாழ்க்கையில் வந்து நமக்கு வந்து மேஜராக பாதிக்கிற ஒரு மூணு விஷயங்கள், அதுலேருந்து நம்ம எப்படி வரது அப்படிங்கிறது தான். ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதோ ஒரு ட்ராப்பில் வந்து மாட்டின மாதிரி இருக்கும். நம்ம எதுவும் பண்ணலைங்க, ஆனால் எங்கே போனாலும் நம்மளை இப்போ சுற்றி சுற்றி அடிக்கிறாங்கன்ற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு காரணம் என்னென்னா நம்ம மூதாதையர்கள், நம்ம முன்னோருடைய ஒரு சில பிரச்சனைகள் நம்மளை பாதிக்குது. இதிலேருந்து வெளியில் வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா திதி. ஸோ நீங்கள் ஒரு திதியில் பிறந்திருப்பீங்க, அந்த திதி சூனியம்ங்கிற ராசிகள் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து மாட்டிகிட்டு இருக்கும் சில கிரகங்கள். ஸோ அதுக்கான தெய்வங்கள் இல்லை அதுக்கான அந்த திதிக்கான ஒரு மந்திர உச்சாடனங்கள் இருக்கும். நீங்கள் அது சும்மா யூடியூப்பில் போனீங்கன்னா நிறைய இருக்கும். ஸோ கோயில்களுக்கு போயிட்டு வரதோ இல்லை அந்த பர்டிகுலர் இறைவனை வணங்குறதுனால நீங்கள் கண்டிப்பாக வந்து அந்த மூதாதையருடைய ஆத்மா சாந்தி அடைஞ்சு நீங்கள் வந்து அந்த பூர்வீக கர்மாலேருந்து வெளில வரங்க. இது வந்து நீங்கள் செய்யலை, பட் உங்களுக்கு வந்து ஏதோ போகிற இடங்கள்லாம் ஒரு ட்ராப் வந்து இடிக்கிற மாதிரியே இருக்கும். எவனோ செஞ்சிட்டாங்க முடியலைங்க அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அது திதிக்கான விஷயங்கள். ஸோ உங்கள் திதி என்ன திதியோ அதுக்கான வழிபாடு பண்ணும்போது அந்த பூர்வீக கர்மாங்கிறது கண்டிப்பாக விலகுங்க. அதுக்கு அடுத்தது நடைமுறையில் இப்போ டே டு டே லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப சங்கடமாக இருக்குங்க, இன்றைக்கி என்ன பண்ணுவேனே தெரியல, டெய்லி ஒரே பிரச்சனையாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறவங்க வந்து நட்சத்திரம். ஸோ நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ ஸோ அந்த நட்சத்திரத்துக்கான தெய்வங்களை வணங்குவதோ உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை அந்த நட்சத்திரம் வர நாளைக்கு வணங்குறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அந்த நட்சத்திரத்துக்கான ஒரு கர்மா நட்சத்திரம்னு ஒன்று வரும், கர்ம கிரகம்னு ஒன்று வரும். அது சம்மந்தமான பொருட்கள் வாங்கி கொடுக்குறது. ஸோ பொருட்கள்னால் கர்ம நட்சத்திரங்கிறது வந்து நீங்கள் யூடியூப்பில் போனால் நிறைய கிடைக்கும். ஸோ அது உங்கள் நட்சத்திரத்துக்கு என்ன கர்ம, உதாரணம் சொல்லப்போனால் இப்போ கேட்டை நட்சத்திரம்னு வச்சுக்கோமே, கேட்டை நட்சத்திரத்துக்கு வந்து சந்திரன் வந்து வரும். ஸோ அப்போ உணவு வாங்கி கொடுக்குறது. ஸோ ஏதோ ஒரு உணவு வாங்கி கொடுக்குறது. திருவோணம்னா சுக்கிரன் வரும். சுக்கிரன் வந்து ஏதாச்சும் வந்து பெண்கள் சம்மந்தமான விஷயம், பெண்களுக்கு வந்து ஏதாச்சும் நல்லது பண்ணுறது, ஒரு பெண்களுக்கு வந்து சேலை எடுத்து கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு வந்து அந்த பர்டிகுலர் நட்சத்திரம் வர அன்னைக்கு பண்ணும்போது உங்களுக்கு அன்றைய அந்த டே டு டே லைஃப்பில் இருக்கிற தினமும் நீங்கள் சந்திக்கிற பிரச்சனையிலேருந்து இது வந்து வெளியில் கொண்டு வரும். ஸோ இது வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். நாளைக்கு என் பேரன் புள்ள பேரன் எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும், எனக்கு நாளைக்கு வந்து ரொம்ப சிறப்பாக அமையணும், நான் ரொம்ப சூப்பராக இருக்கணும்னா நீங்கள் பிறந்த கிழமை, ஸோ நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு இறை வழிபாடு. ஸோ அந்த கிழமைக்கான தெய்வம். ஸோ சனினா குலதெய்வத்தை வச்சுக்கலாம். ஸோ உங்கள் குலதெய்வத்தை பிடிக்கிறது. சாமி எனக்கு குலதெய்வமே தெரியாது அப்படின்னீங்கன்னா ஐயப்பன். ஸோ ஹரிஹர சுதன் ஐயப்பன், குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு வந்து ஹரிஹர சுதன் ஐயப்பன் தான் குலதெய்வமாக வச்சுக்கிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணும்போது ஸோ அது வந்து வேறு ஒரு லெவலில் வந்து உங்களை கண்டிப்பாக கொண்டு போவாங்க. ஸோ அது வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள், அதோட எஃபெக்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இப்போ சப்போஸ் வந்து வெள்ளிக்கிழமையில் வருதுன்னு வச்சுங்களேன். வெள்ளிக்கிழமைங்கிறது யார்? மகாலட்சுமி, சுக்கிரனுடைய தினம். ஸோ சுக்கிரனுக்கான தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது. ஸோ ஸோ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போய்ட்டு இந்த மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுறது, இந்த பெண் தெய்வங்களை வழிபாடு கண்டிப்பாக அந்த எஃபெக்டை கண்டிப்பாக கொடுத்துருங்க. இப்போ புதன் போது பெருமாளை குறிக்கும். ஸோ பெருமாள் கோயிலுக்கு புதன்கிழமையில் நீங்கள் பிறந்தவர்களாக இருந்தாலும் புதன்கிழமையில் வந்து பெருமாளை போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி அந்த கிழமைகள் நீங்கள் பிறந்த கிழமையை அன்றைக்கி அது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களது சந்ததிகள், ஸோ ஃப்யூச்சரில் இருக்கிற சந்ததிகள்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மூணு விஷயம் நீங்கள் வந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த மூணு விஷயத்தை வந்து தவிர்த்து எல்லாமே வந்து ஃப்ரீயாக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் கர்ணம் ஒன்று இருக்குது. ஸோ கர்ணநாதன்ற ஒரு விஷயம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். ஸோ அந்த தெய்வத்தை மனதார உள்ள வழிபாடு பண்ணிங்கன்னா அது சேஃப்டி மெஷர். ஸோ உங்களுக்கு டோட்டலாக வந்து ஒரு சேஃப்டி பண்ணி வைக்கும். ஸோ இந்த பஞ்சாங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து இவ்வளோ ரகசியங்கள் இருக்குது. முக்கியமாக வந்து இதை வந்து நாங்கள் எப்படி இன்னும் மே வேறு மாதிரி பார்க்குறதா இருந்தால் ஒரு பிரசன்னம் பார்க்குறோம்னு வச்சுக்கோமே, ஒருத்தருக்கு ஜாதகம் இல்லைன்னா நம்ம பிரசன்னம் பார்ப்போம். ஸோ அந்த பிரசன்னம் பார்க்கும்பொழுது இவன் முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்கிறத வந்து திதியை வச்சும், ஸோ இவன் நடைமுறையில் எப்படி இருக்காங்கிறத நட்சத்திரத்தை வச்சும், ஃப்யூச்சரில் வந்து எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத கிழமையை வச்சும் வந்து தீர்மானம் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான விஷயம். ஸோ நீங்கள் இந்த வழிபாடை வந்து இப்படியே பண்ணிங்கனாலே ரொம்ப அற்புதமான இந்த நாலு விஷயத்தை பண்ணிங்கனாலே போதும், அற்புதமான பலன்கள்ங்க. ஸோ வேலையில் வந்து வேறு லெவலில் வந்து உங்கள் லைஃப் மாற ஆரம்பிக்கும். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள், சிறப்பான பலன்கள் உங்களுக்காக காத்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.